Doctor Jameel memorial hospital eye surgery, கண் சத்திர சிகிச்சை, மூக்கு கண்ணாடிக்கான இலவச கண் பரிசோதனை. டாக்டர் ஜெமீல் மெமோரியல் ஹாஸ்பிட்டல், இலக்கம் முப்பத்தேழு, காசிம் வீதி, கல்முனை. ஹாட்லைன் பூஜ்ஜியம் ஆறு ஏழு இரண்டு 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 ஒன்பது ஒன்று எட்டு எட்டு. அதிநவீன தொழில்நுட்ப உபகரணங்களை பயன்படுத்தி சத்திர சிகிச்சைகள், தரம் வாய்ந்த கண் வில்லைகள், அனுபவம் வாய்ந்த வைத்திய நிபுணர்கள். டாக்டர் ஜெமீல் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் பல வருட அனுபவம் பெற்ற கண் சத்திர சிகிச்சை நிபுணர்கள் மூலம் ஜப்பானிய தரத்தில் கண் லென்ஸ்களை கொண்டு ஒவ்வொரு மாதமும் கண் சத்திர சிகிச்சைகள் நியாய கட்டணத்தில், ஏனைய வைத்தியசாலைகளை விட குறைந்த கட்டணத்தில். முப்பத்தாறு ஆண்டுகள் அனுபவம் பெற்றது தரம் வாய்ந்த டாக்டர் ஜெமீல் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் சகல வசதிகளையும் கொண்டு கண் சத்திர சிகிச்சை உட்பட அனைத்து சத்திர சிகிச்சைகளையும் மேற்கொண்டு வருகிறது. டாக்டர் ஜெமீல் மெமோரியல் ஹாஸ்பிட்டல், முப்பத்தேழு, காசிம் வீதி, கல்முனை.
மரபுகள். வழங்குபவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் முஃபீசால் அபூபக்கர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மரபுகள் இரண்டாவது நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மரபுகள் இன்றைய நிகழ்வில் நாங்கள் இலங்கை முஸ்லிம்களிடம் காணப்பட்ட விசேட மரபுசார் விடயங்களில் ஒன்றான ஆதம் மலை பற்றி நாங்கள் பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். இலங்கையில் காணப்படுகின்ற ஆதம் மலை பௌத்தர்களால் சிறிபாத எனவும், இந்துக்களால் சிவனொளிபாத மலை எனவும், முஸ்லிம்களினால் பாபா ஆதம் மலை எனவும் அழைக்கப்படுகின்றது. அதேபோல் கிறிஸ்தவர்களும் இதனை அடம்ஸ் பீக் என அழைக்கின்றனர். இலங்கை முஸ்லிம்களின் பாரம்பரியம், அவர்களது பூர்வீக இருப்பு தொடர்பான விடயத்தில் இந்த ஆதம் மலைக்கு மிகவும் முக்கியமான ஓர் இடம் உள்ளது என்று குறிப்பிடலாம்.
இலங்கை முஸ்லிம்களின் வரலாற்றோடு தொடர்புடைய விடயம், இலங்கை முஸ்லிம்களின் பூர்வீகம் மிகவும் சிறப்பானது. காரணம், இலங்கை முஸ்லிம்கள் உலக முஸ்லிம்களின் இருப்பு, அவர்களது உயிர் பரிமாணம் என்பவற்றோடு தொடர்புடையவர்களாக காணப்படுகின்றார்கள் என்பதற்கான சிறந்த ஆதாரமாக இந்த ஆதமலை காணப்படுகின்றது. இது தொடர்பாக பல்வேறு வகையான ஆய்வாளர்களும் அரபு எழுத்தாளர்களும் இது பற்றி பல்வேறு அபிப்பிராயங்களை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செரந்தீபில் இறக்கப்பட்டார்கள் என்பது தொடர்பான பல்வேறு ஹதீஸ்கள் காணப்படுவதாக இஸ்லாமிய வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். அதேபோல் அரபு கிரந்தங்களிலும் பேராசிரியர் மஹமூத் ஷாஹிர், கலாநிதி அபு கலீல், கலாநிதி ஷாமி பின் அப்துல்லா போன்ற அரபு வரலாற்று ஆசிரியர்களும் இது இலங்கையிலேயே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறக்கப்பட்டார்கள் என்பதற்கான ஆதாரங்களை குறிப்பிடுகின்றனர். அது மட்டுமல்ல, சர்வதேச வரலாற்று பயணிகள், நாடுகாண் பயணிகள் ஆன இப்னு பதுதா, இப்னு கதீர், தபரி, அல் யாக்கூபி போன்றோர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்டதாகவும் இது அரபியில் ஜபல் ஆதம் என அழைக்கப்படுகின்றது, அதாவது பாபா ஆதம் மலை என அழைக்கப்படுகின்றது என்று குறிப்பிடுகின்றனர். இங்கு ஐந்து அடி நான்கு அங்குல நீளம் கொண்டதும் இரண்டு அடி ஆறு அங்குல அகலம் கொண்டதுமான ஒரு பாதம் காணப்படுகின்றது. இப்பாதத்தை ஆதமலை அவர்கள் நீண்ட காலமாக இறைவனிடம் பிராயச்சித்தம் வேண்டி தொடர்ச்சியாக நின்று வணங்கியதன் வழியாக அவரது பாதம் இம்மலையில் பதிந்ததாக பல்வேறு வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். அது மட்டுமல்ல, இந்த மலையில் சுற்றியுள்ள பிரதேசங்களில், குறிப்பாக இரத்தினபுரி மாவட்டத்தில் இரத்தினங்கள், வாசனை திரவியங்கள் போன்றன அதிகம் காணப்படுவதற்கான அடையாளங்களில் ஒன்றாக இங்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்டதும் ஒரு காரணம் என்பதும் இங்கு குறிப்பிடப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இலங்கைக்கு வந்த இப்னு பதுதா அவர்கள் வருவதற்கு முன்பே இங்கு வந்த நாடுகாண் பயணிகள், அதேபோன்று சூபிகள், தியானிகளின் அடக்கஸ்தலங்கள் அங்கு காணப்பட்டதாக குறிப்பிடுகின்றார். அதேபோல் சிந்துபாத்தினால் எழுதப்பட்ட ஆயிரத்தோர் இரவுகள் கதைகளில் இங்கு பல்வேறு வியாபார தொடர்புகள் மற்றும் இரத்தினக்கல் வாணிபம் என்பன இடம்பெற்றதாக, அதில் முஸ்லிம்கள் அதிக அளவு பங்கு பற்றியதாகவும், அதே போன்று தியானத்திற்கான சூபிகள் அவ்விடத்தில் தரிசித்ததும் அங்கு தங்கியிருந்ததாகவும் பல்வேறு கதைகள் குறிப்பிடப்படுகின்றன. இன்னும் இது தொடர்பான கிறிஸ்தவ ஆய்வாளர்களான யூடிசிஎஸ் என்பவர் ஆதம் குறித்த மலையில் வாழ்ந்ததாக ஏற்றுக்கொள்கின்றார். அது மட்டுமல்ல, இம்மலையில் காணப்படுகின்ற பல்வேறு கல்வெட்டுக்களும் கவிதை வடிவிலான எழுத்துக்களும் இங்கு ஆதம் மற்றும் ஏவாள் வாழ்ந்ததற்கான அடையாளங்களை குறிப்பிடுவதாக பல்வேறு ஆங்கில மற்றும் அரபிய வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். ஆகவே இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை முஸ்லிம்களின் பூர்வீகம் தொடர்பான தேடல்களில் ஆரம்ப அடிப்படையாக அமைவது ஆதம் மலை என்று குறிப்பிடலாம். இந்த ஆதம் மலை அல்லது பாபா ஆதம் மலை என்பது இலங்கை முஸ்லிம்களின் மரபில் எவ்வாறான செல்வாக்கை செலுத்தியது என்பதை நாங்கள் இங்கு பார்த்தோமானால், உண்மையில் ஆதம் மலை தொடர்பான அந்த கருத்துக்கள் இலங்கை முஸ்லிம்களின் மரபுகளில் கிராமங்கள் தோறும் மிகவும் நீண்ட செல்வாக்கை செலுத்தியதாக காணப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்க முடியும். குறிப்பாக இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெள்ளிக்கிழமை உலகத்துக்கு அனுப்பப்பட்டார்கள் அல்லது அவர்கள் படைக்கப்பட்ட நாள் என்ற நம்பிக்கை முஸ்லிம்களிடம் அதிகம் காணப்படுகின்றது. அந்த வகையில் வெள்ளிக்கிழமையை சிறப்பிக்கும் நாளாகவும் வெள்ளிக்கிழமைக்கான ஓர் அந்தஸ்து அதிகம் வழங்கும் நாளாகவும் காணப்பட்டதற்கும் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு கூடுதலாக செல்வாக்கு செலுத்துகின்றது. அது மட்டுமல்ல, வெள்ளிக்கிழமை பிறக்கின்ற குழந்தைகளுக்கு அவர்கள் ஆதம் பாவா என்ற பெயரை அழைத்தனர் அல்லது அவர்களுக்கு சூட்டி மகிழ்ந்தனர். குறிப்பாக ஒரு குழந்தை பிறக்குமானால் வெள்ளிக்கிழமை அவர்களுக்கு ஆதம் பாவா என்ற பெயரை சூட்டி மகிழ்ந்தனர். அதே போன்று பெண் குழந்தை குறித்த நாளில் பிறக்குமானால் அவர் குழந்தையை ஹவ்வா எனவும் அழைத்தனர். அதே போன்று இலங்கையின் பல்வேறு பிரதேசங்களில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பான அடையாள சின்னங்கள் காணப்படுகின்றன என்ற நம்பிக்கை காணப்படுகின்றது. குறிப்பாக தலைமன்னார் பிரதேசத்தில் காணப்படுகின்ற ஆதம் அவ்வாள் அவர்களுடைய ஜியாரம் என்று நம்பப்படுகின்ற இந்த இடம் ஒரு நீண்ட ஜியாரங்கள் காணப்படுகின்றது தலைமன்னார் பிரதேசத்தில். இப்பிரதேசத்தை சுற்றியுள்ள முஸ்லிம்கள் மட்டுமல்ல, குறித்த பிரதேசத்திலிருந்து இந்தியாவில் ராமேஸ்வரத்தில் காணப்படுகின்ற ஆதம் அல்லது ஹாஃபில் ஹாஃபில் ஆகியோரின் சியாரங்களுக்கும் இடையிலான தூரம் அதிகமில்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தலைமன்னாரில் காணப்படுகின்ற ஆதம் சொகுண என சிங்கள மக்களால் இன்றும் அழைக்கப்பட்டு அவை பராமரிக்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று மன்னாரில் காணப்படுகின்ற கிறிஸ்தவ மக்களும் குறித்த இடத்திற்கு பாதுகாப்பு வழங்குவதோடு அவ்விடத்தை கண்ணியப்படுத்துகின்றனர். அதே போன்று நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் முஸ்லீம்கள் குறித்த இடத்தை சென்று தரிசித்து விட்டு வருகின்றனர். இது சிங்கள மக்களினால் ஆதம் சொகுன என அழைக்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இலங்கையின் பல்வேறு பிரதேசங்களில் ஆதத்தின் பெயரினால் அல்லது ஆதம் பைத் அல்லது ஆதம் மௌலிது என்ற பெயரில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களது பாவ பிரார்த்தனைகள், அதே போன்று அவர்கள் இறைவனிடம் இறங்கிய விடயங்கள் போன்றவற்றை உள்ளடக்கியதாக பல்வேறு புகழ் பாடல்களும் பல்வேறு துவாக்களும் இதில் அடங்கப்பட்ட கீதங்களும் பாடல்களும் இயற்றப்பட்டு பாடப்பட்டு வருகின்றது. அதே போன்று இன்னும் பல விடயங்கள் இங்கு இடம்பெறுவதை நாங்கள் குறிப்பிடலாம். இது மட்டுமல்ல, இந்த மரபின் ஊடாக இலங்கை முஸ்லீம்கள் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஞாபகப்படுத்துவதன் ஊடாக பல்வேறு வகையான நன்மைகளை கொண்டிருந்தனர். குறிப்பாக குறித்த ஸ்ரீபாத அல்லது ஆதம் பாவா ஆதம் மலைக்கு முஸ்லீம்கள் செல்வதன் மூலம் ஏனைய இன மக்களுடனான நல் உறவு நன்கு பலப்பட்டிருந்தது. குறித்த காலத்தில் அப்பிரதேசத்துக்கு எல்லா இன மக்களும் செல்லக்கூடிய ஒரு அடையாளம் இருந்தது. அந்த வகையில் முஸ்லிம்கள் தமக்கான உறவுகளை ஏனைய பெரும்பான்மை மற்றும் ஏனைய மக்களுடன் உறவுகளை மேற்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை அது வழங்கியது. இலங்கையில் முஸ்லிம்களின் கலாசாரத்தையும் அவர்களது அடையாளத்தையும் பொது கலாசாரத்தில் இணைப்பதற்கான அல்லது பிரதிபலிப்பதற்கான ஒரு வாய்ப்பை அது வழங்கியது. குறிப்பாக இலங்கையில் பௌத்த மக்கள் தாம் ஸ்ரீபாதை என்று அழைக்கின்ற ஒரு இடத்தில் முஸ்லிம்கள் தமது அடையாளம் அங்கு காணப்படுவதாகவும் தாம் அங்கு பயணங்களை மேற்கொள்வதாகவும் தாம் அவற்றை தரிசிக்க செல்வதன் மூலம் தங்களது அடையாளங்களை பொது கலாச்சாரத்தோடு இணைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இங்கு கிடைத்தது. சர்வதேசத்தில் இருந்து வருகின்ற குறிப்பாக பாரசீகம், அரபு நாடுகள் போன்றவற்றிலும் எமக்கு அண்மையில் காணப்படுகின்ற மாலைதீவு போன்ற பிரதேசத்திலிருந்து வருகின்ற மக்களிடம் எங்களுக்கான ஒரு நெருங்கிய உறவும் காணப்படுகின்றது. அந்த வகையில் சுதேசிய அல்லது தேசிய மட்டத்திலான மக்களுடனான ஒரு உறவும் இப்பிரதேசத்துக்கு நாங்கள் அடிக்கடி செல்வதன் மூலம் அவ்வாறு காணப்பட்டது என்று நாங்கள் குறிப்பிடலாம். இரத்தினபுரி மாவட்டத்தில் காணப்படுகின்ற இரத்தினக்கல் மற்றும் வாசனை திரவியங்களை விற்பனை செய்வது, அவற்றுக்கான தொடர்புகளை பேணுவது போன்ற பல்வேறு விடயங்களும் எங்களிடம் காணப்பட்டன. ஆனால் இன்று இம்மரபு எங்களால் மறக்கப்பட்டிருக்கின்றது. பாபா ஆதம் மலைக்கு அல்லது ஸ்ரீபாத என்ற இடத்துக்கு முஸ்லிம்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் இன்று மிகவும் அருகிவிட்டதென்றே குறிப்பிடலாம். இவ்வாறு முஸ்லிம்கள் இவற்றை தவிர்த்து கொண்டதனால் ஏற்பட்ட பிரச்சினை என்பது குறித்த இடத்துக்கு செல்வது மட்டுமல்ல, எமது வரலாற்று மரபுகளை நாங்கள் கைவிட்டதாகவுமே கருதப்படும். ஆகவே நாங்கள் இன்றிலிருந்தாவது எங்களது மரபுகளை உயிர்ப்பிக்க வேண்டும். அதற்காக மதரசாக்களில், முஸ்லிம் பாடசாலைகளில், ஏனைய பொது அமைப்புகளில் பாபா ஆதம் மலைக்கு செல்வதற்கான வரலாற்று சுற்றுலா விடயங்களை எங்களது பாடத்திட்டத்தோடும் அல்லது எங்களது கல்வி திட்டத்தோடும் நாங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இலங்கை முஸ்லிம்கள் தமது உல்லாச பிரயாணத்தில் பாபா ஆதம் மலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அதுவே இந்த நாட்டில் உள்ள பொது சமூகத்துடன் அல்லது பெரும்பான்மை சமூகத்துடன் எமக்கான உறவுகளையும் ஏற்படுத்தும். அது எங்களுக்கான ஒரு வரலாற்று முக்கியத்துவமான ஒரு பயணமாகவும் அமையும். அந்த வகையில் முஸ்லிம்கள் நாங்கள் எங்களது ஒரு நீண்ட மரபின் தொடர்ச்சியை பின்பற்ற வேண்டும். அதற்காக நாங்கள் மீண்டும் ஆதம் மலைக்கான அல்லது பாபா ஆதம் மலைக்கான பயணங்களை நாங்கள் உயிர்ப்பிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மரபுகள் கேட்டீர்கள். வழங்கியவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் முஃபீசால் அபூபக்கர்.
Doctor Jameel memorial hospital eye surgery, கண் சத்திர சிகிச்சை, மூக்கு கண்ணாடிக்கான இலவச கண் பரிசோதனை. டாக்டர் ஜெமீல் மெமோரியல் ஹாஸ்பிட்டல், இலக்கம் முப்பத்தேழு, காசிம் வீதி, கல்முனை. ஹாட்லைன் பூஜ்ஜியம் ஆறு ஏழு இரண்டு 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 ஒன்பது ஒன்று எட்டு எட்டு. அதிநவீன தொழில்நுட்ப உபகரணங்களை பயன்படுத்தி சத்திர சிகிச்சைகள், தரம் வாய்ந்த கண் வில்லைகள்.
அனுபவம் வாய்ந்த வைத்திய நிபுணர்கள் டாக்டர் ஜமீல் மெமோரியல் ஹாஸ்பிட்டல். பல வருட அனுபவம் பெற்ற கண் சத்திர சிகிச்சை நிபுணர்கள் மூலம் ஜப்பானிய தரத்தில் கண் லென்ஸ்களை கொண்டு ஒவ்வொரு மாதமும் கண் சத்திர சிகிச்சைகள் நியாய கட்டணத்தில், ஏனைய வைத்தியசாலைகளை விட குறைந்த கட்டணத்தில். முப்பத்தாறு ஆண்டுகள் அனுபவம் பெற்றது தரம் வாய்ந்த டாக்டர் ஜமீல் மெமோரியல் ஹாஸ்பிட்டல். சகல வசதிகளையும் கொண்டு கண் சத்திர சிகிச்சை உட்பட அனைத்து சத்திர சிகிச்சைகளையும் மேற்கொண்டு வருகிறது டாக்டர் ஜமீல் மெமோரியல் ஹாஸ்பிட்டல், முப்பத்தேழு காசிம் வீதி, கல்முனை.